எல்லாரும் ஒரு விஷயம் எழுந்திருப்போமா? நம் ஆண்டவரை ஆராதிக்கும்படியாய் உங்கள் யாவரையும் அன்போடு ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவிருக்கிறேன். மனுக்குலத்திற்காக தன் ஜீவனையே கொடுத்தவர், மனுக்குலத்தின் மீது விழுந்த சாப பாவங்கள் எல்லாம் நீங்கும்படியாய் கல்வாரி சிலுவையிலே தன் ஜீவனை அர்ப்பணமாய் கொடுத்த இயேசுவை ஆராதிக்கும்படியாய் இதோ நம் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவரை ஆராதிக்கும்படியாய் பிதாவாகிய தேவனை ஆராதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நீங்கள் இருக்கிற இடத்திலே, நீங்கள் வாசம் பண்ணுகிற இடத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார். நீங்கள் செல்லும் இடத்திலெல்லாம் ஆண்டவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிப்போமா? ஹல்லேலூயா இயேசுவே, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, ஹல்லேலூயா. அப்பா செய்த நன்மைகளுக்காக, இயேசு அப்பா செய்த நன்மைகளுக்காக முழு இருதயத்தோடு நன்றி செலுத்துவோமா? டேடி உங்களுக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தேவன் இன்னும் உங்களுக்கு நன்மை செய்ய இருக்கிறார். தேவன் உங்களுக்கு இன்னும் நன்மை செய்ய இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு உங்க வாழ்க்கையில இன்னும் அற்புதங்களை செய்யவிருக்கிறார். இயேசு உங்க வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில பலத்த காரியங்களை செய்ய விரும்புகிறார். மகனே, மகளே, கண்ணீரோடு இருக்கிற மகனே, கண்ணீரோடு இருக்கிற மகளே, வேதனையோடு இருக்கிற மகனே, வேதனையோடு இருக்கிற பெற்றோர்களே, ஆண்டவர் உங்களை, ஆண்டவர் உங்கள் கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஓ, அன்றைக்கு ஆகார் சொன்னார், அவர் என் கண்ணீரை கண்ட தேவன் என்று சொன்னார். ஓ, அந்த ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன், அந்த ஆகாரின் பிள்ளையின் கண்ணீரை கண்ட தேவன் இன்றைக்கு உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவனாய், உங்கள் பிள்ளைகளுடைய கண்ணீரை காண்கிற தேவனாய், நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையோ ஓ இயேசு காண்கின்ற தேவன், அவர் உங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவர் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தேவ பிள்ளையே, மனவேதனையோடு, மன துக்கத்தோடு, மன கவலையோடு வந்திருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். இயேசு உங்கள் பிள்ளைகளை விசாரிக்கிறார். இயேசு உங்கள் குடும்பத்தை விசாரிக்கிறார். இயேசு உங்கள் கணவரை விசாரிக்கிறார். இயேசு உங்கள் மனைவியை விசாரிக்கிறார். இயேசு உன் தகப்பன் தாயை விசாரிக்கிறார். இயேசு உன் உடன் பிறப்புகளை விசாரிக்கிறவர். யாரு கைவிட்டாலும் சரி, இயேசு கைவிடாதவர். உங்களை விசாரிக்க இதோ உங்கள் பட்சத்திலே கடந்து வந்து கொண்டிருக்கிறார். ஐயோ, என்னை விசாரிப்பார் இல்லை, என்னை கேட்பார் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிற கலக்கத்தோடு இருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். நீ கலங்காதே, நீ திகையாதே. நானே உன் தேவனாகிய கர்த்தர். நான் உன்னை இன்றைக்கு இப்பொழுதே விசாரிக்க கடந்து வருகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். என் அன்பு தெய்வம் இயேசு தெய்வம் உங்களை விசாரிக்க நல்லவராகவே இருக்கிறார். இயேசு உங்களுக்கு போதுமானவர். இயேசு உங்கள் வாழ்க்கையிலே போதுமானவராயிருக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையில் கண்ணீர் வடிக்கிறீர்களோ, நீங்கள் எந்த நிலையில் அவமானப்பட்டிருக்கிறீர்களோ, அந்த இடத்தில் இயேசு உங்களை விசாரிக்க வருகிறார். இயேசு உங்களை விசாரிக்க வருகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புத்துயிர் உண்டாக போகிறது. ஒரு புதிய வாசல் திறக்க போகிறது. ஆண்டவர் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய பெரிய காரியத்தை செய்யவிருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி மழை பெய்தாலும், எவ்வளவாய் வறட்சியாய் இருந்தாலும், அனாந்தரமாய் இருந்தாலும், என்றைக்காவது ஒரு நாள் மழை பெய்யுமானால் மழையின் தண்ணீரின் வாசனையை கண்டவுடன் செத்து போன வேர்கள் எல்லாம் துளிர்க்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோமோ, அதுபோல என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வருகிற பொழுது, ஓ உங்களிடத்தில் செத்து போன எல்லா ஆசீர்வாதங்களும், உங்களை விட்டு கடந்து போன எல்லா ஆசீர்வாதங்களும் மறுபடியும் துளிர்க்கும் வண்ணமாய், மறுபடியும் உங்களுக்கு ஆசீர்வாதம் துளிர்க்கும் வண்ணமாய், உங்களுக்கு மறுபடியும் சௌக்கியம் துளிர்க்கும் வண்ணமாய், மறுபடியும் உங்களுக்கு ஆரோக்கியம் துளிர்க்கும் வண்ணமாய் ஆண்டவர் ஜீவ தண்ணீராய் கடந்து வருகிறார். உங்களுக்கு அவர் ஜீவ தண்ணீராய் கொடுக்கப்பட்டிருக்கிறார். கண்மலையை பிளந்து காண்டவர், ஓ தாகம் தீர்த்த தேவன் அல்லவா, இதோ உனக்காக உன் தாகம் தீர்ப்பதற்கு என் தேவன் ஒரு கண்மலையை பிளக்கிறார். தேவ பிள்ளையே, தாகத்தோடு இருக்கிற மகனே மகளே, இயேசு ஒரு கண்மலையை பிளக்கிறார் உனக்காக. ஓரி பலவரி கவலவரி மலவ ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஹalleluya, ஆமென்.
அன்றைக்கு எப்படி உடன்படிக்கை பெட்டியில் ஆரோனுடைய கோல் துளிர்த்ததோ, அதே போல் ஆண்டவர் உன் குடும்பத்திலே உன் சகல நன்மைகளையும் துளிர்விட வைக்கிறவராயிருக்கிறார். இதோ உன் கோல் துளிர்க்கிறதா இருக்கிறது. இதோ உன் சந்ததி துளிர்க்கிறதா இருக்கிறது ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனை அடைக்கலமாய் கொண்டிருக்கிற உன் பிள்ளைகளுக்கு உனக்கோ என் தேவன் ஒரு ஆரோனுடைய கோல் துளிர்த்தது போல் உன் வாழ்க்கையில ஒரு புது துளிர்வு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாள் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாள் விடமாட்டார். தாங்கிட பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தாங்கிட பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீங்கள் தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். அன்பு சகோதரனே, கலங்கிடவே வேண்டாம். அன்பு பெற்றோர்களே, கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். சொல்லுங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்டு எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்டு எல்லாம் மறைந்து விடும். சொல்லுங்க மறுபடியும், கலங்கிடவே வேண்டாம், நீங்கள் கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நீங்கள் கலங்கிடவே வேண்டாம். என் அன்பு தெய்வ பிள்ளையே, தாங்கி நீங்கள் தாங்கிட தேவன் பலனை தருவார். உன் பலவீனத்தில் அவர் பலனாயிருந்து உங்களுக்கு எல்லாவற்றையும் தாங்க பலன் தருகிறவராயிருக்கிறார். உங்களை ஒரு நாளும் சரி, உங்கள் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊழியத்தை என் ஆண்டவர் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விட மாட்டார். தெய்வ பிள்ளையை அவர் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படவே விட மாட்டார். நீங்கள் தாங்குவதற்கு பலனை தருவார். அவர் நீங்கள் தப்பி செல்வதற்கு வழி செய்வார். உங்க வேதனையிலிருந்து, கடனிலிருந்து, வியாதியிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து, வழக்கிலிருந்து தப்பி செல்வதற்கு வழியை தோன்ற செய்வார். இதோ நான் உங்களுக்கு ஒரு புதிய வழியை தோற்றுவிக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர், இதோ உனக்கு ஒரு புதிய வழி உண்டாகும் என்று சொன்ன கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய வழியை உண்டு பண்ணுவார். உங்கள் கடனை அடைப்பதற்கு, உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு, உங்கள் வேதனைகளை மாற்றுவதற்கு, உங்கள் துக்கத்தை மாற்றுவதற்கு ஆண்டவர் உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்களுடைய தனிப்பட்ட காரியத்திலே ஒரு புது வழியை உண்டு பண்ணுவார்.
ஆமென்.
தப்பி செல்ல வழி செய்வார். தப்பி செல்ல வழி செய்வார். உங்களை ஒருவராலும் துரத்த முடியாது. ஒருவேளை நீ துரத்தப்பட்ட நிலையில் இருக்கலாம். ஓ, நீ துரத்தப்பட்ட சூழ்நிலை ஒடுங்கி போயிருக்கலாம். ஒருவேளை நீ ஒரு மூலையில முடங்கி கிடக்கலாம். கர்த்தர் எழும்பி பிரகாசி மகனே, மகனே, நீ எழும்பி பிரகாசி என்று இந்த நல்ல நேரத்திலே சொல்லுகிறார். நீ எழும்பி பிரகாசிப்பாய், நீ எழும்பி பிரகாசிப்பாய் மகளே, நீ எழும்பி பிரகாசிப்பாய் மகளே.
ஆமென்.
நீ அவமானப்பட்டு கிடக்கிற, நீ நிந்திக்கப்பட்டு இருக்கிற, உன்னை வேதனைப்படுத்துகிறார்கள், உன்னை துக்கப்படுத்துகிறார்கள், உன்னை அவமானப்படுத்துகிறார்கள், உன்னை கேலி செய்கிறார்கள்.
ஹalleluya. ஆமென்.
ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் மத்தியிலே நீ எழும்பி பிரகாசிப்பாய். உன் பிள்ளைகள் எழும்பி பிரகாசிப்பார்கள். உன் குடும்பம் எழும்பி பிரகாசிக்கும். உன் ஊழியம் எழும்பி பிரகாசிக்கும். உன் சபை எழும்பி பிரகாசிக்கும்.
ராஜா. ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம்.
மகனே, மகளே, சோர்ந்து போகாதே, உன் ஒளி வந்தது என்று சொல்லுகிறார்.
ஆமென். ஆண்டவரே. ஆமென். ஆமென்.
மகனே, மகளே, நீ சோர்ந்து போகாதே, உன் ஒளி வந்தது, உன் ஒளி வந்தது.
ஹalleluya. ஹalleluya.
நீ எழும்பி பிரகாசி.
ஆமென்.
நீ இதுவரை இருளிலே கடந்து கடந்து வந்தது போதும்.
நன்றி ராஜா.
நீ இருளிலே வாழ்ந்தது போதும்.
நன்றி அப்பா.
என் கர்த்தர் சொல்லுகிறார், மகனே, மகளே, உனக்கு ஒரு ஒளி வந்தது, ஒரு வெளிச்சம் உண்டாயிற்று.
ஆமென். ஸ்தோத்திரம்.
உன் வாழ்க்கை இனி பிரகாசமாயிருக்கும்.
ஆமென். ஹalleluya.
உன் வாழ்வு இனி பிரகாசமாயிருக்கும்.
ஆமென்.
உன் வேண்டுதல் கேட்கப்படும்.
ஆமா ஆண்டவரே.
உன் ஜெபம் கேட்கப்படும்.
ஸ்தோத்திரம் அப்பா.
யாக்கோபின் ஜெபத்தை கேட்டவர், ஈசாக்கின் ஜெபத்தை கேட்டவர், ஆபிரகாமின் ஜெபத்தை கேட்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார்.
ஆமென் அப்பா. ஆமா ஆண்டவரே. ஆமென்.
அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் ஜெபத்தை கேட்கிறவர், உங்கள் ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஹalleluya.
என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். இயேசு என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகள் என்னை புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். அலைகள் என்னை புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். மலைகள் என்னை விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். மலைகள் என்னை விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். சொல்லுமா, என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் நம்மை வைத்து பாதுகாக்கிறார். இயேசு என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும், வறண்ட நிலத்தில் நடந்து சென்றாலும் வழியறியாமல் நான் திகைத்தேன் என்றாலும், வழியறியாமல் நான் திகைத்தேன் என்றாலும், என் அன்பு தேவ பிள்ளையே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கலாம்.
ஆமென்.
ஒருவேளை ஐயோ நான் என்ன செய்வேன் என்று கலங்கி கொண்டிருக்கலாம். நீங்கள் வேதனையோடு இருக்கலாம். என் ஆண்டவர் சொல்லுகிறார், அலைகள் புரண்டாலும் உன்னை மேற்கொள்வதில்லை.
ஆமென். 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 Hallelujah.
அலைகள் உன் மீது புரண்டாலும் மேற்கொள்வதில்லை.
Hallelujah.
மலைகள் புரண்டு உன் மீது விழுந்தாலும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் இயேசு உன் பட்சத்தில் இருக்கிறார். இயேசு உன் பட்சத்தில் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இயேசு உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். இயேசு உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அலைகள் புரண்டாலும் சரி, மலைகள் விழுந்தாலும் சரி, நீங்கள் அஞ்சிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்ரவேலே நீ பயப்படாதே, யாக்கோபே நீ பயப்படாதே, சீயோனே நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு.
Amen. Hallelujah.
என் ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களை என்னை பார்த்து, என் அன்பு சகோதரனே சகோதரியை உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க தான் சீயோன் குமாரத்தி, நீங்கள் தான் சீயோன் குமாரர்கள்.
Amen. Hallelujah.
என் கர்த்தர் சொல்லுகிறார், சீயோன் குமாரனே நீ மகிழ்ந்து களிகூரு, பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நானே உன் பரிகாரியான கர்த்தர், நீ மகிழ்ந்து களிகூரு சீயோனே. என் அன்பு சகோதரியே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ சீயோன் குமாரத்தி, நீ மகிழ்ந்து களிகூற வேண்டியவள், நீ துக்கப்பட வேண்டியவள் அல்ல, நீ வேதனைப்பட வேண்டியவள் அல்ல, நீ மகிழ்ந்து களிகூற வேண்டிய மகள் அல்லவா?
Hallelujah. Amen. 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 Amen.
நீ மகிழ்ந்து களிகூற வேண்டிய மகன் அல்லவா? நீ என்னுடைய சீயோன் அல்லவா?
Amen. Thank you, Lord. Thank you, Jesus.
Hallelujah.
Hallelujah. Hallelujah.
எத்தனை வேதனைகள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள் உன்னை துரத்தினாலும் கர்த்தர் இந்த நேரத்தில் சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தியே, சீயோன் குமாரனே, நீ கலங்காது இருப்பாயாக என்று சொல்லுகிறார்.
Oh, Amen.
நீ பயப்படாது இருப்பாயாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் பாதத்தின் அடிச்சுவடு இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளுக்கு முன்பாகவும் நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மகனே, இதோ உனக்கு முன்னே கர்த்தர் போய் கொண்டிருக்கிறார். உன் தடைகளை உடைத்தெறிய, உன் தடைகளை தகர்த்து போடும்படியாய், தடைகளை உடைத்து போடுகிறவர், தடைகளை தகர்த்து போடுகிறவர். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளுக்கு முன்பாக இயேசு கூட இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. சீயோனே, சீயோன் குமாரத்தியே, உன் கோல் துளிர்க்கும் என்று சொல்லுகிறார். உன் சுகவாழ்வு துளிர்க்கும் என்று சொல்லுகிறார். ஆனால் கோல் துளிர்த்தது போல் உன் வாழ்க்கை துளிர்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Hallelujah. Hallelujah.
ஹல்லேலூயா. என் ஆண்டவர் சொல்லுகிறார், திராணிக்கு மேலாக நான் உன்னை சோதிக்க விடவே மாட்டேன் என்று சொல்லுகிறார்.
ஆண்டவரே,
திராணிக்கு மேலாக நீ எவ்வளவு தாங்க முடியுமோ அதுக்கு மேல உன்னை சோதிக்க ஒரு நாளும் நான் விட மாட்டேன் என்று சொல்லுகிறார்.
ஆண்டவரே, விட மாட்டார். ஆமென், ஆமென்,
ஆண்டவர் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் சோதனைக்கு அவர் அளவு பண்ணுவார்.
ஆமென்,
தாங்கக்கூடாத பட்சம் வருகிற பொழுது ஆண்டவர் அனுமதி கொடுக்கவே மாட்டாருங்க.
ஆமென். ஆமாண்டவரே.
அதனாலதான் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விடவே மாட்டேன் என்று சொன்னார்.
ஹalleluya.
உங்களால ஒரு பிரச்சனையை ஒரு போராட்டம் தாங்க முடியல அப்படின்னா ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டாருங்க. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஓ ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, சொல்லுமா, நன்றி இயேசுவே, நடி நன்றும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்ம அப்பாவுக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி.
ஒன்று மாத்திரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஆவியானவர் உங்களை மாத்திரம் சொல்லல, எனக்கு சொல்றாரு.
ஆமென்,
மகனே, இன்னைக்கு நீ உயிரோடு இருக்கிற, என் கிருபை உன் கூட இருக்குது.
ஆமென், ஆமென்.
நீ கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்தன்னா இன்னைக்கு நீ உயிரோடவே இருக்க முடியாத அளவுக்கு நீ கடந்து வந்த பாதைகள் உண்டு.
இயேசுவே, ஆண்டவரே.
இன்னைக்கு நீ ஜீவனோடு இருக்கிறன்னா என் கிருபை உனக்கு முன்னால் இருக்கிறது, என் கிருபை உன்னை சூழ்ந்திருக்கிறது, என் அன்பு கரத்துல நீ வரையப்பட்டிருக்கிறாய் மகனே மகளே.
ஆமென், ஆமென், ஆமென்.
என் உள்ள கையிலே வரைந்து நான் உன்னை ஒவ்வொரு நாளும் விசாரித்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். உன்னை திராணிக்கு மேலாக நான் சோதிக்கப்பட விடவே மாட்டேன்.
ஹalleluya அப்பா. Thank you, Lord.
தாங்குவதற்கு நான் பலன் தருவேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென் அப்பா, அம்மா அப்பா.
தப்பி செல்ல வழி செய்வேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென் டாடி.
தப்பி செல்லுவதற்கு அவர் வழியை திறந்து கொடுக்கிற தேவன்.
ஆமென். ஹalleluya.
தேவன் ஒரு வழியை திறந்து கொடுக்கிற பொழுது அதை ஒருவனாலும் அடைக்க முடியாது, ஒருவராலும் அடைக்க முடியாது. காரணம், ஒருவரும் பூட்டக்கூடாத திறவுகோலை உடையவர், ஏழு குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர், ஏழு நட்சத்திரங்களை வலதுகையில் வைத்திருக்கிறவர் சொல்லுகிறார், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். ஆரோனுடைய கோல் துளிர்த்தது போல் உன் வாழ்வின் கோல் துளிர்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓரி கபலவ ரிபலவ சரவரணி கபலவா, உன் வாழ்க்கையின் கோல் துளிர்க்கும்.
ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம் அப்பா.
ஹல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya. ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்? சொல்லுமா ஐயா, எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்? நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. சுரமா தாழ்மையில் இருந்து தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன். தாழ்மையில் இருந்து தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன், தேவனே உம்மை துதிப்பேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தே, எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்? ஐயா, எத்தனை நன்மைகள் செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்?
எனக்கு
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். என் அன்பு தெய்வ பிள்ளையே, தேசத்தில் எத்தனை பஞ்சம் வந்தாலும், எத்தனை கொடிய நோய் கொடிய வியாதிகள் வந்தாலும், கொள்ளை நோய்கள் வந்தாலும் அது உன்னை அணுகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். ஆமென். ஹalleluya.
தேசத்தில் எத்தனை சூழ்நிலைகள் மாறினாலும் அது ஒண்ணு உன்னை மேற்கொள்ள முடியாது, உன்னை உன்னை சேதப்படுத்த முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென்.
வாதை உன் கூடாரத்தை அணுகாது, சர்ப்பம் உன்னை மேற்கொள்ள முடியாது, சர்ப்பம் உன்னை மேற்கொள்ள முடியாது, சர்ப்பத்தின் ஆவி உன்னை மேற்கொள்ள முடியாது, பிசாசின் ஆவி உன்னை மேற்கொள்ள முடியாது.
ஆமென். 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 ஹalleluya. ஓ ரபல சந்தர பரப கபல பரப.
தேவ கரம் உன்னோடு கூட இருக்கிறது.
ஆமென். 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 ஆமென்.
சர்ப்ப தலையை நசுக்கின பாவம் உன் வீட்டில் இருக்கிறது.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமாப்பா, ஸ்தோத்திரம் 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 ராஜா.
ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
உன்னை சகலவற்றிலும் திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
மகனே, மகளே, நீ சோர்ந்து போகாதே.
ஆமென்.
மகனே, மகளே, நீ சோர்ந்து போகாதே.
ஆமென்.
ஓ, நடந்த காரியங்களை குறித்து, ஓ, நடக்க போற காரியங்களை குறித்து, உன்னை சுற்றி நடக்கிற சம்பவங்களை குறித்து நீ சோர்ந்து போகாதே. திடன்கொள் மகனே, உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன்கொள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று இயேசு சொல்லுகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமாப்பா, ஸ்தோத்திரம்.
உலகத்தை ஜெயித்தவர் உன்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
உலகத்தை ஜெயித்தவர் உன்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
அவர்தான் உலக ரட்சகர் இயேசு.
ஆமென்.
பரிசுத்த வேதத்தில் வாசிக்கிறது போல உலக ரட்சகர் இயேசு உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை ரட்சிப்பார், உன் மனைவியை ரட்சிப்பார், உன் பிள்ளைகளை ரட்சிப்பார், உன் உறவுகளை ரட்சிப்பார், உன் குடும்பத்தை ரட்சிப்பார். என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
அவர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென். ஹல்லேலூயா.
நீ எதிர்பார்த்ததை விட மேன்மையான காரியங்களை, கனத்துக்குரிய காரியங்களை கர்த்தர் உனக்கு செய்வார். தேவ பிள்ளையே, உன் கண்களால் பார்த்து நீ மகிழ்ச்சி அடைவாய்.
ஹல்லேலூயா.
உன் கைகளால் பெற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சி அடைவாய். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? நன்றி ஆண்டவரே, நன்றி டாடி, நன்றி டாடி, நன்றி டாடி. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
Thank you Jesus, thank you Jesus, thank you daddy.
hallelujah. தேவ மகிமை திவர ஷபலபரி கபலபலபலப. ஆமென்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
எல்லாரும் ஒரு விஷய கரங்களை வைத்து சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆமென்.
கரங்களை வைத்து சொல்லுவோமா? ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களை, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து மகிழச் செய்ய போறதற்காய் நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து சுகமாக்க போறதற்காய் நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
உங்க அன்பு பிள்ளைகளை விடுவித்து ஆண்டவரே நுகத்தை முறித்து கட்டுகளை அரித்து வாழ வைக்க போறதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை உயர்த்த போறதற்காக நன்றி அப்பா.
ஆமென்.
உங்க பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்து உங்க பிள்ளைகளின் கண்ணீரை துடைப்பதற்காக நன்றி தகப்பனே.
ஆமென். ஹalleluya.
நீர் எல்லா கண்ணீரையும் துடைத்து கருணை உள்ளங்களோடு உம்முடைய பிள்ளைகளை சேர்த்து அணைப்பதற்காக நன்றி ஆண்டவரே.
ஆமென். ஹalleluya.
உம்முடைய நல்ல நாம மகிமைப்படட்டும், உம்முடைய நல்ல நாம மகிமைப்படட்டும் டேடி.
ஆமென். ஆமென்.
உங்க பிள்ளைகளுக்கு நீர் செய்த நன்மைகளை நிமித்தமாய், நீங்க செய்ய போற அற்புதங்களை நிமித்தமாய், அதிசயங்களை நிமித்தமாய், நீங்க கொடுக்கிற ஆரோக்கியத்தின் சுகத்தின் நிமித்தமாய் உங்க நல்ல நாமத்தை நீர் மகிமைப்படுத்த போறதற்காய் நன்றி டேடி.
ஆமென். ஹalleluya.
சோர்ந்து போகாதீர்கள். இயேசு உங்க கூடவே இருக்கிறார்.
ஹalleluya.
இயேசு கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. ஆமென். ஹalleluya.
இயேசு உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார்.
ஆமென்.
அவர் கண்ணீரை காண்கின்ற தேவன். உடைய நல்ல நாம மகிமைப்படட்டும் ராஜா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். இரட்சகராம் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் மீண்டுமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை நாம் விசுவாசிப்போம், நம்புவோம். நிச்சயமாய் தேவன் அற்புத அடையாளங்களை உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்திலே, பிள்ளைகளுடைய காரியத்திலே, உங்களுடைய நிர்வாகத்திலே, உங்களுடைய தனிப்பட்ட எதிர்பார்ப்பிலே ஆண்டவர் சகலத்தையும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களுக்கு அற்புத அடையாளங்களை நிச்சயமாய் செய்வார். எந்த சூழலில் இயேசு கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார்.